இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் பொதுக்காலத்தின் இரண்டாம் ஞாயிறில் இருக்கின்றோம். அன்பானவர்களே, முதல் ஞாயிறிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கை நாம் தியானித்து பார்த்தோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது பணி வாழ்வை வெளிப்படுத்தும் வகையிலே திருமுழுக்கை பெற்றார். திருமுழுக்கு யோவானிடம் என சிந்தித்து பார்த்தோம். அது பாவ விலக்குவதற்காக அல்ல, மாறாக தனது பணி வாழ்வை அவர் வெளிப்படுத்துவதன் அடையாளமாக அந்த திருமுழுக்கை திருமுழுக்கு யோவானிடம் பெற்றார். அப்பொழுது தூய ஆவியானவர் அவர் மேல் இறங்கி, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்ற செய்தியை வழங்கியதை நாம் பார்த்து தியானித்தோம். நாமும் அவருக்குரிய நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் எனவும் தீர்மானித்தோம். நாம் திருமுழுக்கு யோவானின் திருமுழுக்கை பெறவில்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தூய ஆவியால் நிரப்பப்பட்ட திருமுழுக்கை பெற்றிருக்கின்றோம். ஆகவே தூய ஆவியின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்ற அருமையான கருத்தை கடந்த வாரத்திலே சிந்தித்து பார்த்தோம். இந்த வாரத்திலே நாம் பார்க்கின்றோம், அதன் தொடர்ச்சியாக திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டுகின்றார். இதோ கடவுளின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். முதல் பணியாக இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான பணி அவர் கடவுளின் செம்மறி. அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கும் வசனம். ஆவலோடு மக்கள் நமக்கு ஒரு மெசியா மீட்பர் வர வேண்டும் என்று காத்திருந்தார்கள் இஸ்ராயேல் மக்கள். அந்த எதிர்பார்ப்புக்கு இவர்தான், இவரே கடவுளின் செம்மறி என சுட்டிக்காட்டப்படுகிறது. அன்பானவர்களே, செம்மறி என்றாலே உங்களுக்கு தெரியும், தன்னை இழப்பவர், தன்னை தருகிறவர், தன்னை கையளிக்கிறவர், பலியாக்குகிறவர். பாஸ்கல் மிஸ்ட்ரி, பாஸ்கல் லேம்ப் என்று சொல்லுவோம். பாஸ்கா செம்மறி. பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம் அல்லவா, இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய இரத்தத்தை, தங்களுடைய இறுதி மூச்சை எகிப்திலே விட்டுவிடக் கூடாது, அவர்கள் சுதந்திர மனிதர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் அவர்களை பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் நாட்டிற்கு அழைத்து வந்தார். அழைத்து வரும் பொழுது செம்மறி ஒன்றை பலியிட வேண்டும், அதன் இரத்தத்தை நிலையிலே தேய்க்க வேண்டும். எந்த வீடுகள் அந்த இரத்தத்தால் தோய்க்கப்பட்டு இருக்கிறதோ அந்த வீட்டில் உள்ள பிள்ளைகள் அனைவரும் காப்பாற்றப்படுவார்கள், கடந்து செல்வார்கள்.
அன்பானவர்களே, அந்த நிகழ்வின் தொடர்ச்சி இது. அங்கு ஒரு செம்மறி பலியிடப்பட்டது. இங்கு திருமுழுக்கு யோவான் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார், இதோ கடவுளின் செம்மறி. அன்பானவர்களே, அந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கு ஒரு ஆடு பலியிடப்பட்டது. ஆனால் இங்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே பலியிடப் போகிறார். செம்மறி என்றால் ஒரு ஆட்டை கோவிலுக்கு நேர்ந்து விட்டுருக்கோம்னு சொன்னா கோவிலுக்கு விட்ட ஆட்டை யாராவது சும்மா வச்சிருப்போமா? மற்ற ஆடுகளையும் வெட்டி போடுவோம். கோவிலுக்கு விட்ட ஆடு நேரத்தை காலத்தை பார்த்து அருமையா கோவில்ல வெட்டிடுவோம்ல. அதுபோல்தான் இவர் குறிக்கப்பட்டவர். மனிதர்களின் பாவங்களை போக்குவதற்காக செம்மறியாக இவ்வுலகிற்கு வந்தவர் இவரே, இவரே இறைவனின் செம்மறி என்று திருமுழுக்கு யோவான் சுட்டிக்காட்டுகின்றார். எதிர்பார்த்த அந்த செம்மறி நமக்காக தன்னை தரக்கூடியவர், நம் பாவங்களை போக்குவதற்காக. அதாவது இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லப்பட்டவர், இவரே இறைவனின் செம்மறி என்று சுட்டிக்காட்டப்படுகின்றார். இதுல மூணு கருத்து உள்ளடங்கி இருக்கு பார்த்துங்க. ஒன்று, தன்னை இழப்பவர், தன்னை பலியாக்குபவர். இரண்டாவது, அவர் இதை பலியாக்குவதன் மூலம் மனித இனத்தை மீட்கின்றார். எவ்வாறு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ராயல் மக்கள் மீட்கப்பட்டார்களோ அதுபோல இரண்டாம் வாசகத்திலே பார்க்கின்றோமே, எல்லோருக்குமான இறைவன் எல்லோரையும் மீட்பதற்காக இவர் இதோ தனது வாழ்வை தரப்போகின்றார். இவரே அந்த செம்மறி. மூன்றாவதாக நமக்கு தரப்படக்கூடிய அருமையான செய்தி, இவரது பலி நாம் அனைவரும் நமது பாவங்களிலிருந்து, தீமைகளிலிருந்து, நமது தவறுகளிலிருந்து விடுபட வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. ஆனால் தான் மிக தெள்ள தெளிவாக இயேசுவை சுட்டி காட்டக்கூடிய திருமுழுக்கு யோவான் இவரே கடவுளின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகிறவர் என்ற செய்தியை நமக்கு தருகின்றார். ஆகவே இந்த நாளிலே நினைத்து பார்க்க வேண்டும், என் ஆண்டவர் எனக்காக பலியானார், எனக்காக விண்ணிலிருந்து மண்ணில் இறங்கினார், என் பாவங்களை போக்குவதற்காக அவர் தன்னையே தந்தார். அன்பானவர்களே, மிக முக்கியமாக நம் மனதில் கொண்டிருக்க வேண்டும், இந்த செய்தியை உள்வாங்கி வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை முதல் வாசகத்திலே நமக்கு அழகாக ஏசாயா சொல்லித் தருகின்றார். ஏசாயா சொல்கின்றார், நீ கடவுளை மாட்சிப்படுத்த, நல்ல வார்த்தை, கவனித்து பாருங்கள். மீண்டுமாக அந்த முதல் வாசகத்தை நீங்கள் படித்து பாருங்கள். நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏசாயா மூன்று மற்றும் ஐந்து ஆறு. கடவுளை நீங்கள் மாட்சிப்படுத்த வேண்டும். நமக்காக தன் உயிரை தந்தவர், நமக்காக விண்ணுலகிலிருந்து மண்ணுலகம் வந்தவர், நம் பாவங்களை போக்கிட தன் ரத்தத்தை சிந்தியவர். அந்த செம்மறி, அவருடைய ரத்தம், அவருடைய மீட்பு நமக்கு சொல்லித் தருவது, ஆண்டவர் என்னால் மாட்சி பெற வேண்டும். அப்படி என்றால் என் பழக்க வழக்கம், என் வாழ்க்கை, என்னுடைய வார்த்தை நல்ல விதமாக மாறிவிட வேண்டும். அன்பானவர்களே, அதற்காகத்தான் அழகாக அந்த ஏசாயாவிலே சொல்லப்பட்டு இருக்கிறது, நான் உன்னை தாயின் கருப்பையில் இருக்கும் போதே உன்னை தேர்ந்தெடுத்தேன். நம்மை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து விட்டார். தாயின் கருப்பையில் இருக்கும் போதே உன்னை தேர்ந்து விட்டேன், உன்னை என் ஊழியனாக உருவாக்கி இருக்கிறேன். அவர் நம்மெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள், ஊழியர்கள், கடவுளுக்கு பணிவிடை செய்பவர்கள். நம்முடைய பணியினால் அவர் மாட்சி அடைய வேண்டும். நாமெல்லாம் சொல்லுவோம்ல, நம்முடைய வாழ்க்கை வார்த்தை உமக்கு மாட்சி இல்லை. ஆனால் அழகாக சொல்லப்பட்டு இருக்கிறது, மாட்சி என்பது நமது வாழ்க்கை, நமது வார்த்தை பிறர் மத்தியிலே நாங்க ஆண்டவருடைய பிள்ளைப்பா, பாவங்களை விடுத்து நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகள் என சொல்லும் அளவிற்கு நமது வாழ்க்கை மாற வேண்டும். ஏனென்றால் நான் தாயின் கருப்பையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டவன், ஆண்டவரின் ஊழியனாக இருக்க அழைக்கப்பட்டவன், நான் மதிப்பு பெற்றவன். அருமையான வார்த்தை பாருங்கள், நான் மதிப்பு பெற்றவன். ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய ஊழியன், நாம் மதிப்பு பெற்றவர்கள். எனக்கு கடவுள் ஆற்றல் தருகின்றார். தூய ஆவியை பெற்றுவிட்ட நான் ஆற்றல் பெற்றவன், ஆற்றல் பெற்று இருக்கிறேன். ஆகவே நமக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய இன்றைய கருத்து, உலகம் முழுவதும் மீட்படைப்பதற்கு நான் உன்னை கருவியாக பயன்படுத்தப் போகிறேன் என்பதாக இருக்கிறது. அன்பான சகோதர சகோதரியே, இதைத்தான் இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்த்தோம். நாம் அனைவரும் உலகம் முழுவதும் மீட்படைய வேண்டும். அந்த மீட்பிற்காக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக தந்திருக்கின்றார். எனது வாழ்விலே என்னையும் அழைத்திருக்கிறாரே, என்னையும் ஊழியனாக தேர்ந்தெடுத்திருக்கிறாரே, நான் மதிப்புக்குரியவனை, நான் அவருடைய பணியை செய்து எல்லா மக்களையும் இறைவன் பக்கம் கொண்டு வர வேண்டுமே. அப்படி என்றால் எனது வாழ்வை முன்மாதிரியான வாழ்வாக மாற வேண்டும். அன்பானவர்களே, நமது திருத்தந்தை லியோ அவர்கள் மிக அழகாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், உலகிலே போர் வேண்டாம், அனைவரும் ஜெபியுங்கள், உலகிலே சண்டை சச்சரவு வேண்டாம், அமைதி நிலவ வேண்டும். ஈரானிலே ஏராளமான பேர் செத்து போனார்கள்.
இன்றும் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நைஜீரியாவிலே ஏராளமான கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். இந்தியாவிலே ஏராளமான பிரச்சனைகள் கிறிஸ்தவர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு சமத்துவ மனநிலை இல்லாமல் இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் அந்த கிறிஸ்துவை அறிவிக்க கருப்பையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் ஜெபிக்கவும் குரல் கொடுக்கவும் என் வாழ்வை அர்ப்பணிக்கவும் தயாராக வேண்டும் என்பதுதான் உண்மையான செய்தியாக இருக்கிறது. எல்லா மக்களுக்கும் அறிவியுங்கள் என்பதாகவும் இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் இதோ இறைவனின் செம்மறி என்று குறித்து காட்டப்பட்டார். அவரே உலகின் பாவங்களை போக்குபவர் என்று குறித்து காட்டப்பட்டார். அவரது பிள்ளைகளாகிய ஊழியனாகிய தேர்ந்தெடுக்கப்பட்ட நாமும் இறைவனின் செம்மறி பலியாகுவேன். நானும் என் வாழ்வை பிறருக்கு தருவேன், நன்மையே செய்வேன், உண்மையாக இருப்பேன், என் ரத்தத்தை இறைவனுக்காக நன்மைக்காக தருவேன், என் வாழ்வை இறைவனுக்கு அர்ப்பணிப்பேன் என்று மனதளவில் உறுதி எடுத்தால்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு பொருந்தும், இந்த உலகிற்கும் நல்ல செய்தியாக மாறும். நல்லதொரு வாழ்வை வாழ்ந்திட முடிவெடுப்போம். நீங்களே இறைவனின் செம்மறி, நீங்களே உலகிற்கு அமைதியை கொண்டு வருபவர்கள். ஆகவே நான் மதிப்புக்குரியவன் என்ற எண்ணத்தில் எழ நாம் ஒவ்வொருவரும் உறுதியெடுப்போம். நன்றி. இனியவர்கள் இந்த கருத்துக்களை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பக்கூடிய நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.